ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ என் அருள் தாத்தா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சனி பகவான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு கைகூட போகின்றது. பல விஷயங்கள் உனக்கு நடந்துவிடும் என்று நீ 100% நம்பியும் அது உன் கைமீறி சென்று விட்டது என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. உனக்கென படைக்கப்பட்டது யாவும் உன்னிடம் நிச்சயம் வந்து சேர்ந்தே தீரும். உன்னை தாண்டி எங்கும் செல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாமே கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பியவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமை கொள் தங்கமே. உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லையே என்று கவலை கொள்கின்றாய். எனக்கென யாருமே இல்லை என்றும் புலம்புகின்றாய். அனைவருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்று நீ எதற்காக எதிர்பார்க்கின்றாய் தங்கமே? யாருக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் உன் வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாக இருப்பவர்களை பலருக்கு பிடிக்காதுதான். இதில் அனைவருக்கும் உண்டான நியதிதான். எனவே அதற்காக நீ கவலைப்படாதே. நீ எதை தேடி ஓடுகின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த விளையாட்டு இன்னும் சிறிது காலம் தொடரும். அந்த காலம் முடிந்த பின் உன்னை வந்து சேரும். அதுவரை சற்று காத்திரு தங்கமே. அது வெகு தொலைவில் இல்லை. அது நிச்சயமாக வந்து சேரும் நாள் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீப திருநாளாக இருக்கும். அந்த தீப திருநாளை கூடிய விரைவில் உன் வாழ்வில் வர செய்கின்றேன். பின்பு எதற்காக நீ பயம் கொள்கின்றாய்? நான் உன்னோடு இருக்கும் பொழுது என் அன்பும் ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனது கர்மாக்களை அழித்து உனக்கான மகிழ்ச்சியான செய்தியுடன் நான் மிக விரைவில் உன்னை சந்திக்கின்றேன் தங்கமே. மாற்றங்கள் ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை நீ புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் உன்னை பலமிழக்க செய்யாது. யாருடைய அன்பிற்கும் நீ அடிமையாக மாட்டாய். சோதனைகள் உன்னை தீண்டும் ஒவ்வொரு முறையும் உனக்கு நீயே ஆறுதல் கூறிக்கொள். என்றோ ஒரு நாள் அத்தனை சோதனைகளும் நீங்கி நீ நிம்மதியாக வாழப்போகின்றாய் என்று. உனக்காக கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து பார் தங்கமே. அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். உயர்ந்த நிலைக்கு கூடிய விரைவில் நீ வரப்போகின்றாய் தங்கமே. உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் உன்னை வேண்டாம் என்று கூறியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய், உயரப் போகின்றாய். கூடிய விரைவில் அதை நான் நடத்தி காட்டுவேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே தங்கமே. எதுவும் இங்கு நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகமாக வரவேற்க நீ தயாராக இரு தங்கமே. கவலை கொள்ளாதே, நான் அதற்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். மனநிறைவோடும் நம்பிக்கையோடும் நீ காத்து கொண்டிரு தங்கமே. தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. இன்றைய தினம் உனக்கு கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் உன் வாழ்வில் பிரகாசமாக இருக்கும். எந்தவித பிரச்சனையும் உன்னை நெருங்காது. உன்னை நெருங்கும் ஆபத்தை நான் எப்பொழுது காண்கின்றேனோ அந்த கணமே அது அழிக்கப்படும். என் குழந்தையின் வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் அதற்கு மறுபிறவியே கிடையாது. நீ என்ன செய்தாலும் அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே தங்கமே. உன்னை திட்டினால் நான் அவர்களுக்கு தக்க சமயத்தில் பதில் தருவேன். அவர்கள் திட்டுவதற்கு நீ ஏன் அழுகின்றாய் தங்கமே? எழுந்து எனக்கு விளக்கேற்று. என்னை மறந்துவிட்டு மற்றவர்கள் திட்டியதற்கு போய் அழுகின்றாய். அழாமல் எனக்கு பூஜை செய், உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கிழைக்காத வண்ணமும் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்து. இப்பொழுது உனக்கு ஒரு தேவை இருக்கலாம், இன்னும் சற்று நாட்களில் வேறு ஒரு தேவை ஏற்படலாம். முதலில் உனக்கு என்ன தேவையோ, உன்னுடைய வாழ்விற்கு எது முக்கியமோ அதை முதலில் நீ தீர்மானி. அப்பொழுதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே உன்னுடைய வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை நீ ஓயக்கூடாது என்று உன் நெஞ்சில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது தங்கமே. தீண்டவும் உன் அப்பா நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். உன் தற்போதைய நிலை கண்டு நீ கலங்காதே தங்கமே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லதே நிச்சயம் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்திக்கொள். பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலைமை மாறி வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் யாவும் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது தங்கமே. என் குழந்தையே, உன்னை எனது வலது கரத்தால் தாங்குகின்றேன். கர்மாக்கள் சிறிதும் மீதமிருந்து நசுங்கிவிடும் அளவிற்கு என் பெயரை உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு பொக்கிஷம் போல இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன் தங்கமே. யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கின்றாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கின்றேன். யாரை தேடி நீ போகின்றாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அந்த ஆசியையும் வழங்குவது நானே என்று அறிந்து கொள். சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானே. வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உனது கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கின்றது. மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலாயிருக்கின்றேன். இனி நிச்சயமாக பொறுத்து கொள்ள மாட்டேன் தங்கமே. அந்த துஷ்டர்களை நான் அடித்து துரத்துவேன். தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை தவறாமல் தந்து உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் மிக அருகில் இருக்கின்றது. அந்த நாளுக்காக காத்து கொண்டிரு தங்கமே. என் தங்கமே, உனக்கு எல்லா விதத்திலும் நான் துணையாக இருப்பேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ இல்லாததும் பொல்லாததும் சொன்னால் வருத்தம் கொள்ளாதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்பொழுதும் உன்னை நோக்கியே உள்ளேன். என் கண் இமைகளைப் போல உன்னை நான் காப்பேன். நீ எப்பொழுதும் கரைந்து போக மாட்டாய். நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டிரு தங்கமே. வெற்றி உனக்கே, நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.